காரைநகர் பிரதேச செயலகம் நலம்புரி சங்கம் ஊழியர் நலம்புரி சங்கம் நடத்துகின்ற இரத்த தான முகாம் மற்றும் சித்த மருத்துவ முகாமிலே கலந்து கொண்டு இரத்தம் குருதி கொடை வழங்குபவர்களுக்காக இங்கே முட்டை வழங்கப்படுகிறது. அத்துடன் காலை உணவும் சத்துணவும் இங்கே வழங்கப்படுகிறது. வந்து கலந்து கொள்ளவும் இப்பொழுது வந்து வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். வந்து தங்கள் பெயரை பதிவு செய்து இந்த இரத்த தான முகாமிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை இரத்தம் வழங்கியவர்கள் இங்கே இருக்கிறார்கள். மேலும் தொடர்ந்து இரத்த வழங்குவதற்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். போதனா வைத்தியசாலையை சேர்ந்த இரத்த வங்கி முகாமிலிருந்து, யாழ் போதனா வைத்தியசாலை இரத்த வங்கி முகாமிலிருந்து வந்து அவங்களோட கதைக்கலாம். உங்களோட இதில் யாரெல்லாம் இதில் ரத்தம் கொடுக்கலாம்?
18 வயசு பூர்த்தி செய்தார்கள்.
18 வயசுக்கு பூர்த்தி செய்த ஆட்கள் அனைவரும் கொடுக்கலாம்.
55 வயசுக்கு மேலே
55 வயசுக்கு உட்பட்ட ஆட்கள்
முதல் தடவையாக
முதல் தடவையாக கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். 55 வயசுக்கு முதல் கொடுத்தவர்கள் 60 வயசு வரையும் கொடுக்கலாம்.
திரும்பவும் கொடுக்கலாம்.
குறைஞ்சது 50 கிலோ இருக்கணும். ஆண் பெண் இருபாலரும் 4 மாதம் ஒரு தடவை கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ஆ
எந்தவித பாதிப்பும் இல்லை. கொடுக்கறதால அவைக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. இந்த உடல் நிறங்கள் அளக்கப்படுது, அவை இந்த குருதி அமுக்கம் அளக்கப்படுது, ஹீமோகுளோபின் இவ்வாறு பொதுவான மருத்துவ பரிசோதனைகள் செய்து அவர் ஒரு ஆரோக்கியமான ஆள் நிரூபித்தான் நாங்கள் 450 கிட்டத்தட்ட 5500 மில்லி லிட்டர் பிளட்ல ஒரு ஜஸ்ட் ஒரு 450 மில்லி லிட்டர் பிளட் தான் நாங்கள் அதை பல கூறுகளாக பிரித்து தான் எவ்வளோ ஒரு பேஷண்ட்டுக்கு கொடுக்கறதால அவைக்கு நிறைய நன்மை இருக்கு.
ஓ ஆ
நோயாளிகளுக்கு நாங்கள் அதை உயிரை பாதுகாக்கிற அதே நேரத்தில் கொடுக்கிறவருக்கும் நிறைய நன்மைகள் இருக்கு.
கொடு.
அதனால பயப்படுறது
எந்த விதமான பாதிப்புகள் என்று சொல்வதற்கு இல்லை. ரத்தத்தை வழங்குவது
நீங்கள் ஜஸ்ட் ஒரு 72 மணி நேரத்தில் கொடுத்த ரத்தம் திருப்பி ஊறிடும்.
ஒரு
பயப்படுறதுக்கு இல்லை. அதை சைன் பண்ணுறவங்க தான் பயப்படுவாங்க.
மற்றபடி எல்லாரும் துணிஞ்சு வந்து கொடுக்க வேணும். நீங்கள் கொடுக்கின்ற ரத்தம் 72 மணி நேரத்தில் உங்களுக்கு மீண்டும் அது உங்கள் உடலிலே மிகவும் ஒரு ஹெல்த்தியான ரத்தமாக திரும்ப ஊறிடும். எனவே இரத்தம் வழங்குவதற்கு எந்த தயக்கமும் தேவையில்லை என இந்த யாழ் போதனா வைத்தியசாலை இரத்த வங்கி சேர்ந்த அவர்கள் இங்கே குறிப்பிடுகின்றார்கள். நீங்கள் மற்றது கூடுதலாக இன்றைக்கு ஒரு 50 பேர் வரை எதிர்பார்க்க அப்படிதான் சொல்லியிருக்கிறோம். இதுவரைக்கும் இங்கே பக்கத்தில் இருக்க இப்போ வந்து கொண்டிருக்கிறோம். எனவே நன்றி. சரி.
ஆன்லைனில்
ஓ இல்லை இல்லை இல்லை. ஆ நீங்கள் இந்த கொடுக்க ரத்தம் கொடுக்க வந்தீங்க.
கொடுக்காது.
அதுதான் முதல் தடவை.
இல்லை, 4 5 5 தடவை.
அஞ்சா எங்கள் இடம்?
அளவு
கலாமியா விளையாட்டு கலாமா?
Bus போட்டு.
ஆ, அம்பாள் ஸ்போர்ட்ஸ் கிளப். ஓகே, நல்ல நல்ல. இன்று மதியம் 1 மணி வரை நீங்கள் இந்த இரத்த முகாமிலே கலந்து கொள்ளலாம். காண நினைக்கிறேன். வந்து கலந்து கொள்வதுடன் இங்கே வழங்கப்படுகின்ற தலா 10 முட்டை அவற்றையும் பெற்றுச் செல்லலாம்.
ஹலோ.